அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். காக்கும் கரங்கள் அறக்கட்டளை மாசி ஓசி குழுமம் வழங்கும் இன்றைய நிகழ்வு பட்டிமன்றம். மாணவர்களுக்கு சிறப்பான கல்வியை கற்பிப்பது அரசு பள்ளியா தனியார் பள்ளியா? என்னுடைய ஆணித்தரமான பட்டிமன்ற வாதத்தை முன்வைக்க வருவது அரசு பள்ளிதான் என்பதை என்பதை தங்களிடம் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். என்றும் இன்றும் என்றும் என்றென்றும் நேற்று இன்று நாளை என்றென்றும் அரசு பள்ளி மட்டுமே சிறப்பானது ஒரு கல்வியை கொடுத்து குழந்தைகளை வளப்படுத்துகிறது, வலிமையான வளர்ச்சியை கொடுத்துகிறது. எந்தவித பயமின்றி தன்னுடைய சுயமாக அனைத்து சூழ்நிலையிலும் வாழக்கூடிய மனிதனாக மனத்தை மாற்றத்தை ஏற்படுத்துவது அரசு பள்ளி மட்டுமே. ஏனெனில் இன்று கொடுக்கக்கூடிய அவர்கள் சொன்னார்கள், மீராமா சொன்னார்கள், என்ன தனியார் பள்ளிகள்ல எல்லா சூழ்நிலையும் இருக்கு, எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தனியார் பள்ளி என்பது மனனம் செய்வது, அரசு பள்ளி என்பது பொறுமையாக நிதானத்தோடு திறமையை வளர்த்து கொண்டு படிப்படியாக செல்வது. இன்று எடுத்துக்கொண்டால் தமிழகத்தில் உள்ள அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை பத்து லட்சம் மேல் இருக்கிறார்கள். அவர்களில் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் அரசு பள்ளிகளில் படித்தவர்கள் தான் என்பதை உங்களால் ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் உள்ளீர்கள். புரிந்து கொள்ள வேண்டும். அரசு ஊழியர்கள், அரசு ஆசிரியர்கள் அனைவருமே அரசு பள்ளியில் படித்தவர்கள் தான். உதாரணத்துக்கு இன்றைய தமிழ்நாடு முதலமைச்சரனுடைய நிதித்துறை செயலாளர் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய எங்கள் மாவட்டத்தைச் சேர்ந்த மரியாதைக்குரிய மரியாதைக்குரிய நிதி செயலாளர் அவர்கள், போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்குரிய உதயச்சந்திரன் அவர்கள் அரசு பள்ளியில் படித்தவர் தான். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் அரசு பள்ளியில் படித்தவர் தான். நினைத்து பார்க்க வேண்டும். அரசு பள்ளியை அவர்கள் சொல்வது என்னவென்றால், சூழ்நிலைகள் இருக்கிறது, விஷயங்கள் இருக்கிறது, அங்கு எல்லாம் இருக்கிறது. எதுவும் இல்லை என்றாலும் நாங்கள் சிறப்பான கல்வியை கொடுத்தே தீர்கின்றோம், கொடுத்து நல்ல நிலைக்கு வளர்ந்திருக்கின்றோம். இன்று நாங்கள் இருக்கின்றோம். இதே சூழ்நிலையில் இன்று மாறி வரும் சூழ்நிலைக்கு ஏற்பட்ட சூழ்நிலைகளில் மாற்றியமைப்பது அரசின் கடமை. அதை ஏற்றுக்கொண்டு மாணவர்கள் அதற்கு தகுந்த மாதிரி மாறிக்கொள்வது மாணவர்கள் கடமை. கற்பித்தல் என்பது ஒரே வாக்கில் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய முன்னேற்ற மேம்பட்ட கருத்துக்களை திறனாய்வு அடிப்படையில் ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது அரசு பள்ளியில் படித்தவர்களுடைய நிலை நிலைகள் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு திறனை பெற்றவர்களாக திகழ்கிறார்கள். தனியார் பள்ளியில் படித்தவர்கள் இங்கிருந்து ஒரு இடத்திற்கு செல்வதற்கு ரொம்ப சிரமம். அரசு பள்ளியில் படித்து எங்கு விட்டாலும் அவன் வந்து விடுவான். அதை நீங்கள் சொல்ல வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அரசு பள்ளியிலுடைய அத்துணை குழந்தைகள் தைரியமானவர்களாகவும் திறமையானவர்களாகவும் சுறுசுறுப்பானவர்களாகவும் ஒவ்வொரு செயலிலும் அவருடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கின்ற ஒருவருக்கு ஒரு அந்த திறமைகளை கண்டறிந்து அவனை அதற்கேற்றவாறு தன்னுடைய சூழலில் கற்பத்திலே செலுத்துகின்ற பொழுது நடைபெறும் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் அவனை மாற்றி அமைக்கின்றன. மாற்றங்கள் இருப்பினும் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்படியான முன்னேற்ற பாதையில் சென்று இன்று ஒவ்வொரு அரசு பள்ளியில் படித்தவர்கள் தான் இன்று சாப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கிறார்கள். நிறைய பேர் இருக்கிறார்கள். நான்கு லட்சம் ஐந்து லட்சம் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. தனியார் பள்ளி என்பது கிட்டத்தட்ட அரசு பள்ளிக்கு பின்னர் வரப்பட்ட பள்ளி. ஆனால் அவர்கள் பணத்தை வாங்கி கொண்டு நிறைய விஷயங்களை செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் நாங்கள் பணமே இல்லாமல் பக்குவமாக, பரவசத்தோடு, வசந்தமாக, இயற்கையாக, இன்பமாக அவனுடைய நல்ல கல்வியை கற்பித்தல் சூழ்நிலை உருவாக்கி கொண்டு வருகின்றோம். அரசு பள்ளியை யாரும் தடை சொல்லக்கூடாது, தவறு என்று சொல்லக்கூடாது. அப்பள்ளியில் அன்று இருந்த ஆசிரியர்கள் பாடத்தை போதித்தார்கள், விளக்க உரை சொன்னார்கள், படித்தோம், எழுதினோம், வெற்றி பெற்றோம். இன்று அரசு ஊழியர் ஆசிரியராக இருக்கின்றோம். இன்றைய கால சூழ்நிலையில் தகவல் தொழில்நுட்பம் வளர்ச்சியடைந்த காலத்தில் அதற்கேற்றவாறு பள்ளியில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் கிளாஸ் அப்படி முன்னர் சொன்னது போல டேப்பு, அத்தனை வசதிகளும் குழந்தைகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளும். ஏனென்றால் நம் பள்ளியில் படிப்பவர் அவர் மற்றவர்களை காட்டிலும் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்ற திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மிகச் சிறப்பாக செய்து கொண்டு வருகிறார்கள். மேலும் தமிழ்நாடு அரசானது அரசு பள்ளியில் தமிழ் வழியில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தமிழ்நாடு அரசு பணி பணியாளர் தேர்வாணையத்தில் முன்னுரிமை கொடுக்கிறது. இதையெல்லாம் இன்று எண்ணிக்கை மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டு வருவதற்கு இதெல்லாம் ஒரு கருத்துக்கள். அடுத்து பத்து புள்ளி அஞ்சு ஏழு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீட்டின் பிரகாரம் கல்லூரி உயர்கல்வியில் படிக்கின்ற பொழுது அனைத்து செலவிலையும் அரசு ஏற்கின்றது அரசு பள்ளியில் படித்தால் மட்டுமே. ஆனால் அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய சக்திகளும் நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். பெற்றோர்களுடைய அவநம்பிக்கை காரணமாக தான் இந்த மாதிரி நிலைகள் மாறுபடுகிறதே ஒழிய இன்று என்று நாளை எப்ப பார்த்தாலும் சரி அரசு பள்ளிகளுடைய படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய வளர்ச்சி வலிமை வந்து வளர்ந்து கொண்டேதான் வரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. குழந்தைகள் எதை எப்படி எவ்வாறு என்பதை செய்ய வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையில் உணர்ந்து கொண்டு வருகிறார்கள். ஆசிரியர்களும் அதற்கு தகுந்தாற்போல் மாற்றங்கள் மாறி வரும் காலத்தை சூழ்நிலைக்கு ஏற்றவாக தன்னுடைய மாற்றங்களை மாற்றிக்கொண்டு தன்னுடைய கற்பித்தல் நுணுக்கங்களை எல்லாம் கையாண்டு பல்வேறு அரசு கொடுக்கக்கூடிய பயிற்சிகள் எல்லாம் மேற்கொண்டு சிறப்பானதொரு கல்வி கற்பிப்பது. இங்க கல்வி மட்டும்தான், அங்க வந்து எதுக்கெடுத்தாலும் பைசா, எதுக்கெடுத்தாலும் பைசா, இங்கே எந்த விதமான பைசாவும் இல்லை. ஆனால் நாம் அனைவரும் அரசு பள்ளியில் படித்துதான் முன்னேறி இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொண்டு கல்வித்துறை என்றுமே கற்றல் கற்பித்தல் சிறப்பாக வளர்வதற்கு மிக ஆணித்தரமாக திகழ்வது தமிழகத்தில் கூடிய கர்ம வீரர் காமராஜர் தொடங்கிய தொடக்கப்பள்ளி இன்று வளம் பெற்று வலிமையான ஒரு தூண்களாக நின்று கொண்டிருக்கிறது. இதில் படிப்பவர்கள் சிறந்த தடைகளை தாண்டி தன்னம்பிக்கையோடு சுய முயற்சியோடு வாழ்க்கையில் உயரக்கூடிய வாய்ப்புகள் என்றும் நீங்கள் காணலாம். எதிர்காலத்தில் தீப ஒளியாக இவர்கள் வீசிக்கொண்டு வருவார்கள். அதை நிச்சயம் நாம் அனைவரும் பார்க்க போகின்றோம்.
எல்லா சூழ்நிலைகளையும் அனைத்து திறமைகளையும் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொண்டு வள வளர்ந்து வருகிறார்கள். ஆகவே என்னுடைய ஆணித்தரமான கருத்து, வசதி வாய்ப்புகள் அத்தனையும் இல்லாதவர்கள் வசதி வாய்ப்போடு கல்வி கற்கக்கூடிய சூழலை அரசு ஏற்படுத்தி தருகின்றது. அரசு அரசு ஒன்றுதான் நம்மை காப்பாற்றக்கூடியது. தனியார் பள்ளியை காட்டிலும் அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் அவனுடைய சுய சிந்திப்புக்கும் தன்னம்பிக்கைக்கும் நல்ல வழிகாட்டல் நெறிமுறையாக காணப்படும். நல்ல வாழ்க்கை நெறியோடு வாழ்க்கை அனுபவத்தை வாழ்க்கை கணக்குகளோடு ஒன்றி வாழ்க்கை தொடர்போடு ஒரு சூழல்களை அமைக்கக்கூடிய அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து ஈடுபடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஒரு பெட்டகம், ஒரு ஒரு சோலை, ஒரு சிற்பம், ஒரு கோவில். அதில் படிக்கக்கூடிய குழந்தைகள் தெய்வங்கள், அதில் கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள் பூசாரிகள் என்று கூறி அனைவரையும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். அரசு பள்ளி மட்டுமே இந்த அகிலத்தில் ஆள வைக்கும், உலகத்தில் சிறக்க வைக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி ஐயா. ரொம்ப சிறப்பாக ரொம்ப அழகாக பேசுனீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்ததுங்க ஐயா உங்களுடைய உரையை கேட்டு. உங்களுடைய உரை எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடுவரம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா சொல்லுங்கம்மா, நம்மளுடைய ஐயா வந்து ரொம்ப சிறப்பாக பேசினாரு. ரொம்ப பொறுமையாக ரொம்ப தெளிவாக அவருடைய வாதத்தை எடுத்து வச்சாருமா. சொல்லுங்கம்மா, நீங்கள் தான் சொல்லணும் ஐயாவுடைய உரை எப்படி இருந்தது அப்படின்னு.
ஐயா வணக்கம் ஐயா. செந்தில் வெங்கடாசலம் ஐயா அரசு பள்ளியில் வேலை பார்க்கிறதா சொல்லியிருந்தாங்க. இப்ப ஐயா சொன்னாங்க பொறுமையா ஒரு அவங்களுடைய கருத்தை எழுதி வச்சாங்க.
வணக்கம், வணக்கம்.
என்னன்னா எடுத்து வச்சாங்க என்னன்னா, தனியார் பள்ளியில மாணவர்களை மனநம் தாமா செய்ய வைக்கிறாங்க, அதாவது வெறும் பயிற்சி. இங்க வந்து அரசு பள்ளியில தான் பொருளோட மாணவர்கள் புரிந்து கொள்ளும் அளவுக்கு கற்பிக்கிறாங்க. அடுத்து அரசு ஊழியர்கள், இப்போ அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் எத்தனை பேர் நம்ம இப்ப இருக்கிறோம், தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்துக்கும் மேல நாம எல்லாரும் வந்து அரசு பள்ளியில் படித்தவர்கள் தான் இப்ப வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பெரிய பெரிய அலுவலகத்துல அரசு வேலையில இருக்கிறாங்க அப்படின்னாங்க. உண்மைதானா ஐயா? அடுத்து அரசு பள்ளி மா பள்ளியில படிச்சாத மாணவர்களுக்கு சுய சிந்திப்பு, அடுத்து வாழ்க்கை வாழ்க்கையில் போராடும் கூடிய ஒரு தன்னம்பிக்கை கல்வி. அந்த அரசு பள்ளிகள் வந்து சோலையாகவும் சிற்பமாகவும் கோயிலாகவுமே இருக்குது அரசு பள்ளி அப்படின்னாங்க. அதுல அடுத்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த அரசு பள்ளியில படிக்கிற பையனை எங்க விட்டாலும் அவன் தேடி வந்துருவான். அந்த அந்த தனியார் பள்ளி மாணவர்களுக்கு அந்த ஒரு மன தைரியம் இருக்காது அப்படிங்கிறத ஒரு எடுத்து வச்சாங்க. தன்னை அவன் எங்க விட்டாலும் தன்னுடைய திறமைய நிரூபிச்சு வெளியே வந்துருவான். காமராஜர் ஐயா தொடங்கின அந்த தொடக்க பள்ளி எத்தனை மாணவர்களுக்கு தீப ஒளி ஏற்றி வச்சுது அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து அரசு தனியார் பள்ளியில மாணவர்கள் சேர்க்கிறதுக்கு காரணம் பெற்றோர்களின் அவநம்பிக்கை. எந்த அரசு பள்ளி மீது இருக்கிற அவநம்பிக்கையும் கௌரவம் தான் தனியார் பள்ளியில குழந்தைகளை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அடுத்து அரசு பள்ளியில ஆச ஆசிரியர்கள் எல்லாம் பூசாரிகளாக வைக்கிறார்கள். மாணவர்கள் எல்லாம் தெய்வங்களாக போற்றப்படுகிறார்கள் என்று கூறி அவருடைய வாதத்தை முத்தாய்ப்பாக வைத்தார். நன்றி ஐயா, சிறப்பான உங்களுடைய வாதம். நன்றி ஐயா.